காலை கீழே
படுத்துக்க வேண்டியதுதான். அந்த கையால
கையும் காலையும் தண்ணி
கையால தான் இப்படி இப்படி தண்ணி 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 இப்படி இப்படி தள்ளு இல்ல
மூழ்கி பாரு சொன்னேன். எந்த வீட்டுக்கு மூழ்கி போறதில்ல
கால் அதே மேல கீழே பதியாம செய்யணும்.
முடியாதுன்னு சொல்ல.
அப்படிதான் நீச்சல் கத்துக்கணும்.
நான் உள்ளே உள்ளே மூச்சு வச்சுட்டே மரம் இப்போ பாக்குறியா?
நான்லாம் யாருக்கும் கத்தே கொடுக்கல அந்த குழந்தைங்களுக்கு. அவங்கவுங்களே கத்துக்கிட்டப்ப
என்றியா ஏமா மூச்சு இது
யாரு
நீ
பண்றேன்.
அதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல். அப்பெல்லாம் ஊருக்கு பறக்கிறது எல்லாமே வந்து அதான் கத்துக்கணும்.
இது கை கால் ஆட்டு, அப்படியே ஆட்டு, இப்படி வா, இப்படி வா, தண்ணி அது அப்படி அப்படி அடிச்சு வா,
அந்த மாதிரி தீர்ப்பு கத்துக்காம இருக்குது பாரு. அவ்வளோதான், கரெக்டாக போறா பாரு.
ஊனாலப்பா, ஆழமும் இல்லை, பயப்படாம அப்புறம் ஆழத்துல போட்டாங்கன்னா
வந்துட்டு
ரிக்குவயர்மெண்ட் அதே மாதிரி இது கத்துங்கப்பா, சான்ஸ் தான்ப்பா.
அடிச்சு வா, அப்படி வா.
ஸ்விம்மிங் பூல்
அப்படி
நீ ரிக்ஷா நீ அடிக்கிறியா?
ஸ்விம்மிங் பூல் என்ன பண்ணுவீங்க? ஸ்விம்மிங் பூல்னா இது இதான் ஸ்விம்மிங் பூல்.
அடி
ஓடு.
நான் புடிச்சுக்கிறேன்டா.
அது தண்ணி அசுனா காலை உள்ள வேற தானே
சரி, நான் புடிச்சுக்கிறேன் விடு. நான் விடல, நான் விடல, நான் விட மாட்டேன்.
அடிங்கிறது உங்கள் மம்மி போக போகிறோம். ஏய், உங்கள் மம்மி ஜெயிச்சு ஜெயிச்சு போட்டு
விட்டுருங்க மாமி, விட்டுருங்க மாமி, விடுங்க விடுங்க
பாவி.
அது முதல்ல போட்டு கொஞ்ச நேரம் ஆகுது.
அப்பா மேல மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது.
விடுங்க விடுங்க அபி விடுங்க விடு.
அப்பா மேல மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது அவனுக்கு.
ஏய் எருமா எழுப்பு விடுப்பான்றதாக்க
ஆ போ
புடி புடி புடி, ஈத்துரா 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 ஈத்துரா, தண்ணியில போடு.
நான் கூட இருக்கிறேன், நான் கூட இருக்கிறேன். அவங்க அப்பா தான் இப்ப காப்பாத்துவாங்க.
ஓடியா ஓடியா ஓடியா, நீ நீச்சல் அடி, நீச்சல் அடி, கையில படுத்து படுத்து நீச்சல் அடி அடி.
வா, அது அப்படியே வா, அப்படியே வா, அப்படி வா.
காலை வைக்கணும், கீழே காலை வைக்கணும்.
Super super super
கீழே
கையை ஆட்டு, இப்படி ஆட்டு.
சொன்ன என்ன பாரு, சொல்லுங்க பாரு.
கீழே கீழே
வேறு
கீழே காலை வை சொல்றேன், கேக்குதா? ஆ அவ்வளோதான். ஏன் பயப்படுற?
கையை தண்ணி இப்படி தள்ளி விடணும், அப்பதான் போகும்.
நீ கால் தூக்கி
ஆ கையை ஆட்டணும், காலையும் ஆட்டணும். அப்படியே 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 போ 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 போ, அப்படியே ஏந்திக்க.
கைய சொன்ன கையை இப்படி பட்டையா வச்சுட்டு
நீ போய் ஆழமே இல்லை நீங்க.
தண்ணியை கீழே அமுக்கணும், நம்ம மேலே போயிடும்டா.
பாரு, இது
ஆஹா, பெரியப்பா ராஜ்கிரண் அவர்கள் வந்து விட்டார். என்ன பெரியப்பா?
இது என் கையை
சரி வா வா.
அதான் போவா.
ஆ வா வா வா. தண்ணி முழுகாதா, அது காலை முனிக்கா முழுகாத புள்ள அப்படி இருக்கு.
இது என் கையே வேணாங்குது.
அதாம்மா உருவிட்டு போயிட போறா அவன்.
அவன் விட மாட்டேங்கிறான், நான் விட மாட்டேறான்.
ஆ இது வா, வா வா
பாரேன்.
ஸ்விம்மிங் பண்ணுமா?
ஹாய் ஹலோ
அப்படியே அப்படியே வா.
எப்படியா தப்பிச்சு ஓடி ஓடி
பாரு பாரு, காலை நீச்சல் அடிக்கணும்.
டபக் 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 டபக்.
காலு நடந்து போகுது.
இங்க வாங்க வா.
தூண்டில் போட்டு இந்த மீனை பிடிச்சிருக்க கண்ணு.
காலு ஆ அப்படி போடணும். ஆ அடி காலை காலை உதைக்கணும், கையை இது பண்ணணும்.
இல்லை வாங்க.
சொன்ன கைத்து பிடிச்சிக்க, என் அப்பா கூட போக சொல்லலாம்.
ஆ அப்படிதான்.
ஓடு.
ஆ அப்படிதான்.
சொன்ன என் கைத்தை பிடிச்சிக்க.
பாரு வா.
விட்டுற சொல்லுது, விட்டுருங்க விட்டுருங்க.
வா.
ஆ விடாதீங்க விடாதீங்கன்றா விட்டுருங்க.
இல்லை இல்லை இல்லைங்களா இல்லை திரும்பி வாடி அடிச்சு போ.
நீ பாரு இழைச்சி
அது என்னை விட்டுருங்க, பிடிக்காதீங்க.
காலை ஆட்ட.
வலிக்குது வலிக்குது, விட்டுருங்க விட்டுருங்க, வலிக்குது.
அடிபெண்டா அழிக்குது, விட்டுருங்க.
ம் கை கால் தான் தெரியும் எனக்கு. ஆட்டு அப்படியே
நான் தெரியுது.
நில்லுங்க.
தண்ணியை கலக்கக்கூடாது, கீழே கூடுமான கால் பதியக்கூடாது.
கால் பதியக்கூடாதா?
இங்கே இங்கே ஆயம்.
நீ எங்க பதிவ?
சட்டையை வேணா புடிச்சுக்கோங்க, ட்ரௌசர் பிடிக்காதீங்க, வலிக்குது.
பதிய மாட்டேன்.
போ, அதான் அடிச்சு போ.
இங்க ஆழம்.
ஆ கை கால் ஆட்டு போ. அப்படியே இல்லை சுற்றி சுற்றி தண்ணி சுற்றி சுற்றி சுற்றி
தள்ளு அழுத்து கையால தள்ளி விட்டுதான் என்னை விட்டுருங்க, நானே விளையாடிக்கிறேன்னு போயிடு.
கீழே தூங்கி வா நல்லா.
நல்லா இப்படி தண்ணி தள்ளு.
அப்படியே போ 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 போ.
சமோரா பின்னாடி பக்கமா கை இது பண்ணு.
அம்மா தண்ணி கீழே அமுத்துப்பா. ஆமா போறதுக்கு சொல்லாதீங்க, நிக்கிறதுக்கு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்
தண்ணியை அப்படி கீழே தண்ணி மேல போயிடுவேன்.
இந்த என்ன பண்ற?
சார் வந்துட்டாங்க பாரு, என்னை பாரு.
இங்கே அப்படி கை இப்படி ஆச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, அப்படி
அத்தை
நான்
தண்ணி இப்படி தள்ளணும், அவ்வளவுதான்.
மாதிரியா?
ஆழமா அதில் எங்கேயுமே ஆழம்டா.
அவசரப்படாம
நீ
காலை ஆட்டு லைட்டா, காலை ஆட்டு.
காட்டுக்கு
என்ன குழந்தையா? நீ மூணாவது இல்ல, பாப்பா மட்டும்தான் முழுவா, அந்த மாதிரி முழுக
கண்மணி
எம்மா திமிரு பாருங்க அந்த எருமாளுக்கு.
மாட்டேன். நீ நினைச்சாலும் முழுக மாட்டேன்.
இல்லை,
ஏன்னா கீழே ஒரு கல் இருக்கு.
இங்க பாருமா, போயிட்டாங்க பாரு.
சேராகி போச்சு.
ஏங்க
இங்க பாரு,
நான் செய்யறது பாரு, இப்படி கை இருக்குல்ல,
ஏங்க இங்க பாரு.
இங்க பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த மாடு?
இவ்வளவுதான். இங்க பாரு, கால் கூட தேவையில்லை.
பாத்துட்டு
போயிட்டு தூக்கி அதை வெளியே போடுங்க.
விட்டுருங்க விட்டுருங்க. டேய் மல்லாந்து பார்த்துட்டு பாட்டு பாடு.
வா சாமி, நீ வந்து பாட்டு பாட்டு அப்படியே போயிட்டு நம்மளுக்கு.
கையில் கை மட்டுமே போதும், காலை போய் யூஸ் பண்ண கூட போதும்.
சமரா
ஏ ஜெஸ்ஸி அத்தை, ஏ டாடி, ஏ டாடி,
வா வா சமரா.
ஏய் என் வீடு என்ன பிடிக்காது.
அப்பா எங்க வர போறீங்க?
ஆயா எல்லாரும் விட்டு போகாதீங்க.
தூரமா போங்க, மம்மி கிட்ட இடத்துக்கு போங்க.
வா
ஏய் யாரும் அங்க போயிட்டே இருக்காத.
வா அங்கெல்லாம் வா வா, அப்படியே வா.
சமரா சமரா
நான் ஈவினிங் வா.
போகாத, பாத்துட்டு போயிட்டு
கை காலை ஆட்டு, காலை ஆட்டு, நீட்டாக இருக்கணும். கால் தூக்கி அப்படியே கால் தூக்கி, கை கால் கை
முழு
ஏய் சமோரா.
தூக்கி ஆட்டு, காலை ஆட்டு, ஒரு கால் காலை ஆட்டு.
தூக்கி மோட்டில் போட்டுருவேன்.
நீ
கண்மணி வான்னு சொல்றேன்ல.
வேற யாரையும் போறீங்க
கருணை இது சமாளிக்க முடியல, பிடிக்கும்.
இல்ல கீ
அப்புறம் என் கை தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஓடுது.
அம்மா,
ஏய்
கை கீ தள்ள அப்படியே கீ தள்ள மேலே அடிக்காதா?
இந்த தண்ணி இப்படி தள்ளினா போதும். ஏய் ஏய், இப்படி தள்ளு, டபக் டபக்குன்னு அடிக்காத.
என் கையை உள்ளுக்குள்ளே தண்ணி தள்ளி தீ விட்டு ம் காலை ம்
தண்ணி குடிச்சிட்டியா?
போ போ.
அவ்வளோதான், நில்லு அப்படியே.
அதான் போகக்கூடாதுன்னு விட்டேன் நான்.
ஆ அதுதான், போ போ.
ம் காலை.
ஏய் டவுஸ் பிடிச்சிக்கிறா.